கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய ஜீவ வார்த்தையாக வெளிப்படுத்தின சுவிசேஷம் 2வது அதிகாரம் வசனம் 10 வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை பெறுவாய். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு ஜீவ வார்த்தை, மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை பெறுவாய். ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு நாள், 2 நாள் அல்லது ஒரு வருஷம் 2 வருஷம் வாழக்கூடிய வாழ்க்கை அல்ல கிறிஸ்தவ ஜீவியம், கிறிஸ்தவ வாழ்க்கை. நான் உயிரோடு இருக்கும் வரைக்கும் உண்மையாய் வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. முடிவு பரியந்தம் நிலைநிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று சொன்னது போல, உயிரோடு இருக்கும் வரைக்கும் உண்மையாய் இருக்கக்கூடிய ஒரு வாழ்வு தான் கிறிஸ்தவ வாழ்வு. இது ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது பிரியமானவர்களே. ஆண்டவருக்காக உண்மையாய் வாழ வேண்டும். அப்பொழுதுதான் ஜீவ கிரீடம், என்னைக்கும் அழியாத அந்த கிரீடம், என்னைக்கும் வாழக்கூடிய அந்த நித்திய வாழ்வு நமக்கு கிடைக்கும் பிரியமானவர்களே. ஆதி திருச்சபையிலே ரோம பேரரசு கிறிஸ்தவர்களுக்கு மிகுந்த கொடுமையை கொடுத்தது. கொடுமையாய் நடத்தினார்கள், ஒடுக்கினார்கள், நெருக்கினார்கள், அநேக கிறிஸ்தவர்களை கொன்று குவித்தார்கள். ஒருமுறை ரோம தளபதி 40 கிறிஸ்தவ விசுவாசிகளை அவன் சிறைப்பிடித்தான். அந்த 40 விசுவாசிகளை ஒரு சிறிய குகை, பனிக்கட்டி இருக்கிற அந்த குகையில் அடைத்தான். அந்த குகையிலே அவர்கள் இருந்து மடிய வேண்டும். அந்த ரோம தளபதி குகையில் அடைத்து அவன் கேட்டான், நீங்கள் இயேசுவை மறுதலித்தால் உங்களை நான் வெளியே விட்டு விடுவேன், மறுதலிக்காத பட்சத்தில் எல்லோரும் மரிக்க நேரிடும் என்று சொன்னான். அந்த 40 விசுவாசிகளில் ஒரு விசுவாசியை தவிர 39 விசுவாசிகளும் நான் மரித்தாலும் நாங்கள் மரிப்போமே தவிர இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்க மாட்டோம் என்று சொன்னார்கள்.
அந்த ஒரு விசுவாசி வெளியே வரவழைக்கப்பட்டான். அந்த நேரத்தில் அந்த ரோம தளபதி ஒரு தரிசனத்தை காண்கிறான். வானத்திலே 40 தேவ தூதர்கள் தங்கள் கைகளிலே ஜீவ கிரீடத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு காட்சியை அவன் பார்க்கும் பொழுது உள்ளம் அசைக்கப்பட்டது. கிறிஸ்துவிடம் ஒரு வல்லமை, ஒரு வலிமை இருக்கிறதை அறிந்த அவன் அந்த குகைக்குள்ளே அவன் சென்று கிறிஸ்துவுடைய தெய்வத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று அவன் சொல்லி அவனும் உள்ளே போய்விட்டான். எல்லோரும் மரித்து விட்டார்கள் பிரியமானவர்களே. இப்படியாக நீ ஆதி சரித்திரத்தை பார்க்கும் பொழுது ஆண்டவருக்காக உண்மையாக இருந்த மக்கள் அநேகர், அநேக மக்கள் இரத்த சாட்சியை மரித்தார்கள். சீசர் இரத்த சாட்சியை மரித்தார்கள். சிறுவர்கள், குழந்தைகள் ஆண்டவருக்கென்று மரித்தார்கள் பிரியமானவர்களே. அன்பான தேவனுடைய ஜனமே, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது மரண பரியந்தம் உண்மையாய் இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஏதோ ஏனோதானோ என்று வாழக்கூடிய வாழ்க்கை அல்ல. காரணம் பிரியமானவர்களே, நமக்கு ஒரு மறுவாழ்வை ஆண்டவர் வைத்திருக்கிறார், நித்திய வாழ்க்கை வைத்திருக்கிறார். அந்த சொர்க்கம், மோட்சம், பரலோகம் எப்படிப்பட்ட ராஜ்யம் அது! நமக்கு ஆண்டவர் இந்த பரலோகத்திலே மாளிகை கட்டி கொண்டிருக்கிறார். அவரோடு கூட என்னென்னைக்கும் சந்தோஷமாய் வாழக்கூடிய அந்த வாழ்வை தந்திருக்கிறார். அதை பார்க்கும் பொழுது பிரியமானவர்களே, இந்த வாழ்வு ஒரு அற்பமான வாழ்வு. எனவே தான் பவுல் சொன்னார், நான் அந்த உலகத்தை குப்பையாக எண்ணுகிறேன் என்று சொன்னார் பிரியமானவர்களே. எனவே மரண உண்மையாக இருப்போம், கிறிஸ்துக்காக வாழ்வோம். அப்போது ஆண்டவர் நமக்கு அந்த நித்திய ஜீவனை நமக்கு தருவார், அந்த ஜீவ கிரீடத்தை தருவார். அதை பெற்றுக்கொள்வோம். நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எது இருந்தாலும் அந்த ஜீவ கிரீடத்தை நாங்கள் இழந்து விடக்கூடாது ஆண்டவரே. மரண பரியந்தம் நான் உண்மையாய் இருக்க வேண்டும் ஆண்டவரே, உண்மையாய் வாழ வேண்டும் சாமி. அந்த ஜீவ கிரீடத்தை நான் பெற்று கொள்ள கிருபை தாரும் சாமி, இழந்து விடக்கூடாது ஆண்டவரே. இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகள் இந்த நாளே ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொடுங்க, குடும்பங்களை சந்திங்க, நீ கூடவே இருங்க ஆண்டவரே. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.